Welcome to Amsa's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ரெசிபிங்க பன்னீர் கேப்சிகம் கிரேவி பார்க்கலாமா? வழக்கமாக உள்ள பன்னீர் கிரேவி மாதிரி இல்லாமல் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்து நம்ம இதை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரு கடாயில் நாலு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்தாச்சுங்க. மூணு குடமிளகா அதையும் நறுக்கி சேர்த்தாச்சு. கிரேவியாக வரணுங்கிறதுக்காக மிக்சியில் தக்காளியை ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சி சேர்த்துட்டோம். தக்காளி வந்து பியூரியாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எப்போதும் போல் கல் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் சீரக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கணும். இந்த ஸ்டேஜில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் வெங்காயம் வேகிறதுக்காக. ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு சீக்ரெட் மசாலா தயார் பண்ண போகிறோம். அதுக்கு இங்கே நான் ஒரு இருபது வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி வறுத்துக்கலாம். தோலை எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பத்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இங்கே நான் மில்கி மிஸ்ட் பன்னீர் தாங்க எடுத்திருக்கேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீரை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சொல்லணும். வெங்காயத்தாள் அவ்வளோ அழகாக முளைச்சிருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை நம்ம இப்போது கிரேவியில் நறுக்கி சேர்த்துடலாம். அதோட கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீர் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. சாஃப்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கிரவுண்ட்நட்டு முந்திரி பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கலாம். இந்த சீக்ரெட் பேஸ்ட்டு தாங்க இந்த பன்னீர் கிரேவிக்கே ரொம்ப டேஸ்ட் கொடுக்க போகுது. அவ்வளோதாங்க, சூப்பராக பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்தியை தேய்ச்சாச்சுங்க. இந்த சப்பாத்தி தேய்க்கிற மேட்டும் நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மேட்டு. பூரியெல்லாம் இதிலையே தேய்ச்சி போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க, சப்பாத்தி போட்டாச்சு. பன்னீர் கிரேவி வச்சு சாப்பிட்டு அக்கா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.
குட்டி குட்டியாக பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சொல்லணும். வெங்காயத்தாள் அவ்வளோ அழகாக முளைச்சிருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை நம்ம இப்போது கிரேவியில் நறுக்கி சேர்த்துடலாம்.
அதோட கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீர் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. சாஃப்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கிரவுண்ட்நட்டு முந்திரி பேஸ்ட்டு அதை சேர்த்துக்கலாம். இந்த சீக்ரெட் பேஸ்ட்டு தாங்க இந்த பன்னீர் கிரேவிக்கே ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்க போகுது. அவ்வளோதாங்க, சூப்பராக பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்தியை தேய்ச்சாச்சுங்க. இந்த சப்பாத்தி தேய்க்கிற மேட்டும் நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மேட்டு. பூரியெல்லாம் இதிலையே தேய்ச்சி போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க, சப்பாத்தி போட்டாச்சு. பன்னீர் கிரேவி வச்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.